விஷன் கியா, நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் அண்ணா, வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும். அண்ணா உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம், வாருங்கள், பேசுங்கள்.
எப்படி இருக்கிறீங்க?
ம், நல்லா இருக்கிறோம்.
சரி, நானும் நல்லா இருக்கிறேன். அப்ப இன்னும் இரண்டு நாட்கள் இருக்கிறது சூரியனுடைய இருபத்தாறாவது பிறந்த நாள் கொண்டாட்டத்துக்கு.
ஆமாம் ஆமாம், எல்லாம் தயாரா?
எல்லாருமே தயார். கொழும்புல எல்லா இடங்களும் அப்படி என்னையே தெரியாது யாருண்டு.
ஆஹா.
நான் சத்தம் விடாம ஒரு கடையா நிக்கிற நேரம் அப்படி சத்தமா சூரிய ராகங்கள்ல இருந்து கும்மாளத்துல இருந்து என்னென்ன புண்ணையில இருந்து எல்லா நிகழ்ச்சிகளும் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்கண்ணா.
ம், பார்த்தீங்களா அப்படி என்று?
எல்லா இடங்களையும் கடை கடையா ஹோட்டல்கள் அது இது அஞ்சலாம சந்திலாம் பாக்ஸ் வச்சு பெட்டி சத்தமா கேட்பான்.
ஓ, அதான் நீங்கள் போன இடங்களுக்கு மட்டுமே இல்லை.
நான் அந்த வழியால தான் போவேன். அப்படி டேம் சீட்டால போய் அப்படி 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 அங்கால போயிடுவேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அதான் அதான் நீங்கள் போய் வர்ற வழி மட்டுமே இல்லை, இலங்கையில் எங்கே போனாலும் அப்படித்தான்.
அப்படி எல்லா இடமும்.
ம்
நீ நான் சரியா இல்லை யாழ்ப்பாணம் போனாலும் சரி, அங்கே எல்லா இடமும் தான் Sooriyan தானே என்னன்னு.
ம்
அவன் இப்படி எல்லாம் சூரிய கொண்டாட்டத்துக்கெல்லாம் தயாராக இருக்கிறாங்க. நீங்களும் அப்படியே காசெல்லாம் அள்ளி வழங்க போறீங்கன்ற விளம்பரம் கேட்டு நான் சந்தோஷம் பெருமையா இருக்கிறது.
ம்
மற்றது நல்ல நிகழ்ச்சி ஒன்று மடிக்க போறீங்கள் அன்றைக்கு காலை பத்து மணிக்கு.
ம் நல்ல ஒரு இசை நிகழ்ச்சி, பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சி.
நான் Sooriyan பிள்ளையும் கேட்டுக்கொண்டு பேச்சு புக்களையும் பார்ப்பேன் நான்.
ம், கட்டாயம் கட்டாயம்.
சரியா?
சரி.
வெளிநாட்டில் இருக்கிற எல்லாருக்கும் சொல்லி கிடக்கு. அப்போ சந்தோஷம் என்ன, எல்லாம் சந்தோஷமா கொண்டாடுங்க. எங்களோட வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொண்டு வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிப்போம். பிரதான தலைப்புச் செய்தியாக தமிழ் பொது வேட்பாளர் விவகாரம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்து, தமிழ் தேசிய கட்சி தலைவர்கள் தமிழ் மக்கள் பொதுச்சபைக்கிடையில் இணக்கப்பாடு என்று சொல்லி எல்லாருமே சைன் வைக்கிறாங்கண்ணா.
ம்,
சி விக்னேஸ்வரன் ஐயா இருக்கிறார், செல்வம் அடைக்கலனாதன் இருக்கிறார், இப்படி சித்தார்த்தன் இருக்கிறார், இப்படி சுரேஷ் பிரேமச்சந்திரன், எல்லாரும் படங்களும் எனக்கு தெரியுது.
ஆ
இல்லை அடுத்தடுத்தது என்ன சைன் வைக்கிறாங்களா?
ஆ ஓரளவு ஒன்று சேர்ந்துருக்கிறாங்க. ஆ சரி, ஆ, ஓரளவு ஒன்று சேர்ந்துருக்கிறாங்க.
ஆ அப்படியா? ஓ, ஒற்றுமை ஒன்று வேணும் தானே என்ன?
ம்
ஓ, ஒற்றுமையா போனா தானே ஏதாவது ஒரு முடிவு எடுக்கலாம்.
ம் ம்
இப்படி பறந்துபட்ட இந்த தமிழர் தாயகத்தில் இவங்களுக்கு இவங்களோட அணி வந்து இப்படி சின்னாபின்னமா கிடக்கிறது தமிழ் மக்களுக்கும் ஒரு கவலை தானே என்னன்னா.
ம் ம்
இப்போ அவங்களோட முடிவொன்று எடுக்கணும்னு நாங்களும் கேட்டுக்கொள்கிறோம்.
ம்
போட்டியிலிருந்து ஒதுங்கினார் பைடன், கமலா ஹாரிஸுக்கு ஆதரவு அதிகரிப்பாமண்ணா. நீங்களும் காலையில சொல்லிக் கொண்டிருந்தீங்களோ?
ம் காலையில் தான். ஓ, அது அதுதான் அதுதான்.
மனுஷன் உத்தியோகமா அறிவிச்சிட்டார் என்ன?
ஓ, அறிவித்து விட்டார். அண்ட் அவர் மீது நிறைய விமர்சனங்கள் இருந்தது தானே.
பாவம். ஆ
அவர் வந்து அவருக்கு நினைவாற்றல் இல்லாமல் இருக்கிறது, பேச்சில் தடுமாற்றம் இருக்கிறது, நடக்க முடியல, எண்பத்தொரு வயதோ அப்படியெல்லாம் சொல்லப்பட்டது.
ஆமா ஆமா, எண்பத்தொரு வயசு தானே என்ன மனுஷனுக்கு என்னன்னா
அப்புறம் அவர் ஆனால் பின்வாங்காமல் இருந்தார். ஒரு கருத்து கணிப்பு தான் அவர் பின்வாங்க வைத்திருக்கிறது.
வாய்த்திருக்கிறது.
என்ன என்ன அவர் சொல்லிட்டார், கமலா ஹாரிஸ் என்று சொல்லிட்டு போயிருக்கிறார்.
ஆ நான் போயிருக்கேன்.
ம்,
கமலகிருஷ்ணன் அடிப்பாவா?
என்னன்னு தெரியல. ஆதரவு பெருகி இருக்காம், கட்சிக்கு ஆதரவுகள் கிடைக்குதாம். ஆனா அவரும் மற்றவரும் கடும் போட்டியாளர்.
ஒரு பலமான போட்டி ஒன்று இருக்கு என்னன்னா.
ஓ முதல்ல விட கடும் போட்டி ஒன்று இருக்கு.
ஓ அதுதான் பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆ.
அண்ணா, அமைச்சர் ஜீவனை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆயர்படுத்த உத்தரவா?
ஓ, அது கொஞ்ச நாளைக்கு முதல்ல ஒரு பரபரப்பு. ஆ?
ஓ, நாங்களும் பார்த்தோம் அந்த வீடியோ.
ஓ ஓ ஆ.
ஒரு தோட்டம் ஒரு கம்பெனிக்குள்ள போய் எல்லாம் கீழே வா மேலே வான்னு சொல்லி அங்கே இருந்தெல்லாம் கூப்பிட்டு அவங்களோட தொழிற்சாலைக்கு அத்துமீறி நுழைந்து கடமைகளுக்கு இடையூறு விளைவித்ததன் குற்றச்சாட்டுல தான் கம்பெனி போட்டிருக்கு.
ஓ ஓ வழக்கு கொண்டு போட்டது.
அப்ப இவர் போகலையாமோ?
ம். ஓ, நேற்று வழக்குக்கு இவர் ஆஜராக சொல்லியிருந்தார்கள் நீதிமன்றத்தில்.
என்ன நீதிமன்றத்தை அவமதிக்கிறதா?
ஓ, அப்போ நீதிமன்றத்தில் ஆஜராகாத காரணத்தால் அவரை கைது செய்து ஆஜர்படுத்துமாறு நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்.
ஓ ஆ சொல்லியிருக்கேன்.
ம்.
அவ்வளோ பிஸி போல என்ன பிஸி என்றால் போகாம இருப்பாங்களே என்னன்னா?
என்ன தெரியல. ம்.
ஆனா நீதிமன்றத்தில் ஆயிரம் சொல்ல ஆயிரத்தால் என்ன வேணும் என்ன? அப்ப கைது செய்து நீதிமன்றத்தில் ஆயர்படுத்த இப்போ உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க.
ஆமாம், நீதிமன்றம் சொல்லும்போது செய்ய வேண்டும். ஆமாம் ஆமாம்.
சரி என்ன, சகலருக்கும் சாதகமான தினத்தில் வாக்கெடுப்பு தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்கா சொன்ன செய்தி வந்து கிடக்கண்ணா.
ம் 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 ம்
சகலருக்கும் சாதகமான தினத்தில் வாக்கெடுப்பு நடத்தப்படுமா?
வாக்கு அதாவது சா அப்படி சொல்றது என்னன்னு சொன்னா எல்லாருக்குமான ஒரு பொதுவான வாக்களிப்புக்கு செல்லக்கூடிய ஒரு தினம் என்ன?
ஆ ஆ ஆ ஆ என்னடா இவரும் சொல்லியிருக்கிறார் தானே, நான் தேர்தலுக்கு நாம் தயார், பிரதீப் தபால் மா அதிபரும் சொல்லியிருக்கிறார்.
ஆ ஆ ம்
அப்ப எல்லாம் இப்ப தேர்தல் நடக்க போது போலாம் கிடக்குது.
ம்
ரணிலையாவுக்கும் எம்பிகள் கொஞ்சம் அவர் சார் அவருக்கு சார்பு ஆதரவு தெரிவித்து போய்கொண்டிருக்கிறாங்க செய்தியும் கிடக்கு. பார்ப்போம் என்ன, இருபத்தி ரெண்டாம் திருத்தம் ஜனாதிபதி தேர்தலை பாதிக்காது, நிதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ சொன்ன செய்தி வந்து கிடக்குன்னா.
ம் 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 ம்
தகவல் தொழில்நுட்ப குழப்ப நிலையால் ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் நஷ்டமாம் அண்ணா.
ம்
அப்படிங்க அப்பா, ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் நஷ்டமாம்.
பாருங்களேன்.
ம் அஸ்வசும இரண்டாம் கட்டத்தில் நான்கு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரத்தி அறுநூற்று தொண்ணூற்றி ஏழு விண்ணப்பங்கள் தேசிய அடையாள அட்டை வங்கிக் கணக்குகள் இன்றி இரண்டு லட்சம் பயனாளிகள் நலன்புரி நன்மைகள் சபையின் தலைவர் சுட்டிக்காட்டின செய்தி வந்து கிடக்குண்ணா.
ஓ, என்னென்னு என்னென்னு திரும்ப சொல்லுங்க.
அஸ்வசும திட்டம் இருக்குத்தானே, அதுல இரண்டாம் கட்டத்துல நான்கு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரத்தி அறுநூற்று தொண்ணூற்றி ஏழு விண்ணப்பங்கள் தேசிய அடையாள அட்டை வங்கி கணக்குகள் இன்றி இரண்டு லட்சம் பயனாளிகள் இருக்கிறாங்களா.
ஆமாம், திட்டம். ம் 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 ஆ, அதாவது முழுமையான தரவுகளை வழங்காமல் இருக்கிறாங்களாம்.
ஓ, நலன்புரி நன்மைகள் சபையின் தலைவர் சொல்லியிருக்கிறார் அண்ணா.
ம், சரி சரி. ம் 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 ம்
இதோட வேட்புமனு திகதி குறித்த அறிவிப்பு வேற இறுதியில நாளை மறுதினம் கூட உள்ள ஆணைக்குழு சூடு பிடிக்குது.
ஓ ஓ ஸோ இந்த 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 மாத இறுதிக்குள் சொல்லப்படும் என்று சொல்லப்பட்டது திகதி சம்பந்தமாக.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்
தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். பிரதான தலைப்புச் செய்தியாக தமிழர்களின் ஒருமித்த கருத்தை உரத்து கூற தமிழ் பொது வேட்பாளர் உடன்படிக்கை கைச்சாத்து.
ம் ம்
ஏழு தமிழ் தேசிய கட்சிகள், ஏழு சிவில் சமூக பிரதிநிதிகள் கையொப்பமிட்டிருக்கிறாங்க.
ம் சரி சரி சரி.
புகைப்படத்தோடு வந்து கிடக்கு. சந்தோஷம்.
ம்
நூற்றி இருபது எம்பிக்கள் ரணிலுக்கு ஆதரவு. அதுல தொண்ணூறு பேர் மொட்டை சேர்ந்தவர்கள்.
ஆ
தொண்ணூறு பேர் மொட்டு கட்சியில, மிச்சம் வந்து வேற வேற கட்சிகள் போல.
ம் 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 ம்
என்னன்னா நூற்றி இருபது எம்பிக்கள் இப்ப ரணில் ஐயாவுக்கு ஆதரவு செய்தி வந்து கிடக்கு.
சரி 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 சரி.
மொட்டுடன் ரணில் தொடர்ந்தும் பேச்சுவார்த்தையில் இருக்கிறாரா?
ஆ, அடிக்கடி கலந்துரையாடல் நடக்குது.
ஆ பொது வேட்பாளரும் தேர்தல் சின்னமும் ஒரு குறியீடு மட்டுமே, உடன்படிக்கையில் தெளிவுபடுத்தல் என்கிற செய்தி வந்து கிடக்கு.
ம் ம் ம்
பொது வேட்பாளரும் தேர்தல் சின்னமும் ஒரு குறியீடு மட்டுமே.
ம் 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 ம்
வாக்கெடுப்பு இருபத்தி ரெண்டு நிறைவேறுமாம், அரசிடம் திட்டமுள்ளது உதய கம்பன்பில சொன்ன செய்தி வந்து கிடக்கு.
ஓ, அவர் ஏதாவது ஒன்று தேடி கண்டுபிடிச்சு அடிக்கடி இப்படி ஊடக சந்திப்புகள் நடத்தி சொல்றார்.
ஆ சொல்றேன்.
ம்.
உயர் நீதிமன்றம் மீண்டும் தலையிடாதாம், ஜனாதிபதியின் பதவி ஐந்து வருடங்களே என்று சொல்லியிருக்கிறாங்க.
ஆஹா, என்னடா ஒன்றுக்கு மேற்பட்ட இத்தனை தடவைகள் அதை பற்றி நீதிமன்றம் பேசிட்டது.
திரும்ப ஆ பேசிட்டு நீ அதை தலையிடான்னு சொல்லியாச்சு.
ம்.
அக்டோபர் பதினேழுக்கு பின்னர் ரணில் பதவியில் தொடர முடியாதாம், பாட்டாளி சம்பிக்க கூறுகிறார்.
ஆ சரி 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 சரி.
அக்டோபர் பதினேழுக்கு பிறகு இப்ப ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் ரெண்டில் மூன்று கிடைக்கவில்லை என்றால் ரணில் அதிரடி முடிவெடுப்பாராம் பாராளுமன்றத்தில்.
ஆஹா ஆஹா. ம் ம்.
முன்னாள் அமைச்சர் சன்ன ஜெயசுமன சொன்ன செய்தி வந்து கிடக்கு.
ஆ ஆ சன்ன ஜெயசுமன்.
அதாவது இருபத்தி ரெண்டாம் அரசியலமைப்பு திருத்தம் பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்படும் பட்சத்தில் அதனை மூன்றில் இரண்டு பெரும்பான்மையினால் நிறைவேற்ற முடியாது போனால் ஜனாதிபதி பாராளுமன்றத்தை கலைக்க நேரிடும் என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்.
கலைச்சி போடுவாராம். அரச நிதிகளுடன் தேர்தல் பிரச்சாரம், ஐக்கிய மக்கள் சக்தி தேர்தல் ஆணைக்குழுவுக்கு கடிதம் போட்டிருக்கிறாங்க.
அரசாங்கம் இப்படி அரசாங்க பணத்தை, அதாவது ஆளுங்கட்சி அரசாங்க பணத்தை பயன்படுத்துகிறது என்ற ஒரு குற்றச்சாட்டு தான் முன்வைக்கப்பட்டிருக்கிறது.
ஆ முன் வச்சுக்கப்பட்டிருக்கு.
தேர்தல் பிரசாரங்கள் அந்த உதவிகள் மூலமா அரச உதவிகள் என்று சொல்லி வழங்குறது மற்ற எண்ணத்தோட அப்படின்றதுதான் இவர்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கு.
ஆ
ம்.
ஆ இறுதியாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் ஜேவிபி என பின்னணியில் வெளியே வந்த ஞானசேர தேரர், ஞானசார தேரர் கூறுகிறார் கூறுகிறார் அவர் கூறுகிறார்.
ஆ ஓ அவருக்கு பிணை அவருக்கு பிணை வழங்கப்பட்டது தானே?
ஆ பாத்தீங்களா,
அவருக்கு பிணை வழங்கப்பட்டது. அவர் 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 வெளியில வந்துட்டார்.
இப்ப இவங்கடா ஜேவிபியோட பின்னணியில தான் வந்தாருன்ற மாதிரி கிடக்கு.
ஆஹா. ம் சரி, வேற என்ன?
சரியாண்ணா? அப்ப வேற என்ன வேற என்ன மகிழ்ச்சி சந்தோஷம். இன்னும் இரண்டு நாள் இருக்கு சூரியனுடைய பிறந்த நாளுக்கு, எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுவோம்.
ஓகே, நன்றி.
நாளைக்கு பொற்காலம் முதல்ல சந்திப்போம்.
ஆ தயாராயிட்டீங்க.
நல்ல நல்ல பாட்டுகளை போடுங்க. நாளை மறுதினம் Sooriyan பிறந்த நாள். பாய், டாட்டா. நான் போட்டு வாரேன்.
ஓகே.
பேப்பர் படியன் போறா.